தங்கம், இந்த தங்கம் எழுதி தரேன் அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சியில கண்டிப்பா தங்கத்தோட விலை மிக பெருசுக்கு ஏறப்போகுது. ஏன் அப்படின்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய ராகுவாகப்பட்டவர் அவர் சொந்த வீடான குருவுக்கு வரப்போறார். அந்த குருவாகப்பட்டது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன வீட்டில் குரு மட்டும் ஆட்சி கிடையாது, அந்த இடத்தில் சுக்கிரன் உச்சமாகிறாருங்கிறதையும் மறந்துடக்கூடாது. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து கோல்டோட ப்ரைஸ் ஏற தான் போகுது. பெட்டர் தேன் எஃப்டிஏவோட உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க தான் போகுது. ஸோ ஒருவேளை இந்த வீடியோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தயவு செஞ்சு நகைச்சீட்லேயோ இந்த கடைக்கு போங்க அந்த கடைக்கு போங்கலாம் நான் சொல்லலை, உங்களுக்கு எந்த கடைக்கு போகணுமோ போங்க. பட் இருந்தாலும் நகையை சேர்த்துருங்க. நகையை சேர்த்துட்டிங்கன்னா இந்த ஒன்றரை வருஷம் கழித்து அதை திரும்பி பார்க்கும்போது, இந்த ராகு கேது பயிற்சியை அதை முடிச்சுட்டு பார்க்கும்போது நல்ல வேலை நம்ம நகையெல்லாம் கொஞ்சமான சேர்த்தோம். அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிறது உங்களுக்கு இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக சேர்க்கறதும் ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு.